வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலுக்கு பயங்கரமாக இதமாக கூலிங்காக நொங்கு போடலான்னு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா மரம் ஹைட்டாக இருக்குது, ஏறமெல்லாம் முடியாது. சல்லக்கத்தி வச்சு போடலான்னு இருக்கிறோம். வாங்க எத்தனை நொங்கு போடுறேன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்தில் நாங்கள் நொங்கு போட போகிறோம். இதில் எத்தனை கொலை இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எத்தச்சோடு சல்லக்கத்தி இருக்குன்னு. இதெல்லாம் நாங்கள் நொங்கு ஓட்ட போகிறோம். மரத்தில் ஏரியில் நொங்கு ஓட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இத்தச்சோடு சல்லக்கத்தி ரெடி பண்ணிக்கிறோம். பாருங்கள், எத்தச்சோடு இருக்குங்க சல்லக்கத்தி. கிட்டத்தட்ட அந்த மரத்துக்கு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதை துவக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா 2 ஆள் வேணுமாம்மா. பார்க்கலாம் எப்படி நொங்கு போட போகிறோன்னு தெரில. கொஞ்சம் சேஃப்டியாக தான் நொங்கு போடணும். இங்கே பாருங்க, அவர் வேறு கீழே இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காய் விழுந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரமாக போராடிட்டு இருக்கிறோம். ஒரு கொலை தான் விழுந்துருக்குது. இன்னொரு கொலை போடுற நிலைமையில இருக்குது. பார்க்கலாங்க.
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. வா, இப்படி வா, அப்படி வா, வா, அப்படி வா, அப்படிதான் வா, இது வா, அப்படி இப்படி. சோ
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் போராடி இப்போ ஒரு நல்ல காய் வெட்டியிருக்கிறோம், நல்ல கொலையாக.
பாரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சில பேருக்கு வந்து நல்ல நொங்கா இல்லை கடுக்காய் எப்படி பார்க்குறதுன்னு தெரியாது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு காய் வந்து விரிசல் அடியாமல் இருந்ததுன்னா நல்ல காய், நல்ல இலை நொங்கு. அதே வந்து இந்த காய் விரிசல் விட்டு இந்த மாதிரி கோடு கோடாக ஃபுல்லாக வந்துருந்துச்சுன்னா அது கடுக்காய். நீங்கள் அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நொங்கு கொலை தொங்கும் போதே இந்த இந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பு விரிசல் அடையாமல் இருந்துச்சுன்னா நல்ல நொங்கு. அதே விரிசல் அடைஞ்சிருந்துச்சுன்னா கடுக்காய். இதே மாதிரி வெள்ளை கலரில் கோடு கோடாக விழுந்துரும் வரி வரியா, அதுதான் கடுக்காய். இது வந்து நல்ல நொங்கு. அடிபட்டுருச்சு, கீழே விழுந்ததில்ல, அடிபட்டுருச்சு.
சரியான அடி அது.
இந்தா. எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நொங்குதுங்களா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரியா டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்,
செம டேஸ்ட்.
சரியா டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நொங்கு இயற்கையா உணவு கூலிங்காக சாப்பிட்றது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது நொங்கு. வெயில் அடிக்கிற வெயிலுக்கு செம்மையாக இருக்குது நொங்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நொங்கு எவ்வளோ வெட்டின்னு வந்திருக்கோம் பாருங்க. எல்லாம் வெட்டி குடிக்கிறோம் பாருங்க. உழைச்சதுக்கு பலன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, உறிஞ்சு எடுக்கிறான் பையன் வெயிலுக்கு.